ஓதினார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரமும் கிடையாது. அப்ப அப்ப இறந்தவருக்கு ஒரு நன்மையுமே செய்யக்கூடாதா ஒரு கேள்வி கேட்பாங்க. சும்மா உட்கார்ந்துக்கிட்டு அந்த நேரத்தில் மௌத்து வீட்டுல ஒரு சோகமா எல்லாரும் இருக்கும்போது ஒரு Quran ஐ ஓதி, Quran ஓதினா ஒண்ணுக்கு பத்து நன்மை கிடைக்கத்தானே செய்யுது, பாட்டா படிக்கிறோம், அதை ஓதி இறந்தவர்களை சேர்த்து வச்சா நல்லது தானே, அது செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டா அதுக்கு சில அடிப்படையான விஷயங்களை நம்ம ஃபர்ஸ்ட் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அடிப்படையான விஷயம் என்று கேட்டால், இந்த மார்க்கத்துக்குன்னு ஒரு அடிப்படை இருக்கிறது, Islam மார்க்கத்துக்குன்னு ஒரு அடிப்படை. என்ன அடிப்படை என்று கேட்டா, ஒருவருடைய சுமையை ஒருவர் சுமக்க மாட்டார் என்பது இந்த மார்க்கத்தினுடைய மிக முக்கியமான அடிப்படை. ஒரு மனுஷன் வந்து அவன் செஞ்சதுக்கு தான் அவன் பொறுப்பாளியே தவிர எனக்காக நீங்க செய்ய இயலாது, உங்களுக்காக நான் செய்ய இயலாது. இது உலகம் பூரா எல்லாரும் இது அறிவுபூர்வமான ஒரு நடைமுறையாகவும் இருக்கிறது. உலகத்தில் நீங்க பார்க்கலாம், ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான்னா அவனை தான் தண்டிப்பாங்களே தவிர அவனுடைய அப்பனை தண்டிப்பானா? ஒருத்தன் செஞ்சதுக்காக வேண்டி அடுத்தவனை தண்டித்தல் என்ற ஒரு நிலைமை எங்கேயுமே இருக்காது. நான் வந்து படிச்சு பெரிய டாக்டர் அளவுக்கு என்ன செஞ்சுட்டேன், அஞ்சு வருஷம் படிச்சு முடிச்சுட்டேன், எங்க பாப்பாவுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பானா? நான் படிச்சா எனக்கு கொடுப்பானா, அவன் பாப்பா கொடுப்பானா? ஒருத்தன் ஒரு டிகிரி படிச்சான்னா எவன் படிச்சான் அவனுக்கு தான் கொடுப்பான். இவர் படித்த காரணத்தினால் இவருடைய தகப்பனாருக்கு நாங்கள் டாக்டர் பட்டம் கொடுக்கிறோம் அப்படின்னு உலகத்துல சொல்லுவானா? உலகத்துல எவனை மார்க்கத்துல சொல்றாங்க பாருங்களேன், எப்படி கூத்துன்னு பாத்தீங்களா? உலகத்துல யாரும் இப்படி செய்யறது இல்ல. ஒருத்தன் செஞ்ச சாதனைக்காக வேண்டி அவனுடைய பரிசு, அவனுடைய புகழ், அவனை பெத்தாண்டு வேணா இவனுக்கு ஒரு புகழ சொல்லிக்கலாம். அவன் டாக்டர் பட்டம் வாங்கின உடனே இந்த டாக்டரை பெற்றவர் இவர் தான், அது மட்டும் தான் உண்மை. பெற்றவர் உண்மைதானே, அவர் செஞ்சதுக்கு தான் அவருக்கு சொந்தம் கொண்டாடுறாரு. பெற்றவங்கிற உண்மையா இருக்கிறதுனால அதுல அவர் பெருமை அடிச்சுக்கலாம், நான் தான் அவர் பெற்றேன், அவ்வளவுதான் செய்யலாமே தவிர அந்த படிப்புக்கு சொந்தம் கொண்டாட இயலுமா, சாதனைக்கு சொந்தம் கொண்டாட இயலுமா? ஒரு ஓட்ட பந்தயத்துல பஸ்ஸா வந்துட்டான், அவனுக்கு பரிசு கொடுப்பாங்க, அவனால கௌரவிப்பாங்க, பார்ப்போம் மகனுக்கு பரிசு கொடுக்க போறோம் வா அப்படின்னு அப்பனை கூப்பிடுவாங்க. அப்ப உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், எந்த நாட்டிலையும் எந்த ஒரு அமைப்பிலையும் எவன் ஒரு காரியத்தை செய்யறான, நல்லதோ கெட்டதோ, நல்லதுக்கான பரிசும் செஞ்சவனுக்கு தான் கிடைக்கும், கெட்டதுக்கான தண்டனையும் செஞ்சவனுக்கு தான் கிடைக்குமே தவிர இன்னொருத்தன் சுமக்க முடியாது என்பதுதான் அறிவுக்கு பொருத்தமானது. திருக்குரானும் இதை பல இடங்களில் சொல்லி காட்டுகிறது. எப்படி சொல்லுகிறது? முந்தி சென்ற சமுதாயத்தை பற்றி பேசும் பொழுது, இவர் முந்தி சென்ற ஆள் தானே, யாரு மரணத்திற்கு பின் பேசுறோம்ல, இப்ப ஒரு ஆள் மூத்தா போயிட்டார்ல, இவர் என்ன ஆயிட்டார்? உடனேயே நமக்கு முந்தி சென்ற சமுதாயம் ஆயிடுறாரு. முந்தி சென்ற சமுதாயங்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இல்ல, நேற்று மூத்தா போனவர் முந்தி சென்ற சமுதாயம் தான். இன்னைக்கு பக்கத்துல இப்ப மூத்தா போற அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி அவர் யாரு? முந்தி சென்ற சமுதாயம். முந்தி சென்றவர்களை பற்றி, மரணித்தவர்களை பற்றி Quran பேசும் பொழுது தில்க உம்மத்தும் கதுகலத், அவர்கள் சென்றுவிட்ட சமுதாயம். அல்லாஹ் Quran ல சொல்றான், தில்க உம்மத்தும் கதுகலத், அவர்கள் சென்றுவிட்ட சமுதாயம். லஹாமா கசபத், அவங்க செஞ்சது அவங்களுக்கு, வழக்குமா கசபத், நீங்க செஞ்சது உங்களுக்கு. அல்லாஹ் அவ்வளவு அழகா சொல்றான்னு பாருங்க. ஒருத்தன் செஞ்சது வந்து அவருக்கு நன்மை வந்து அவர் தொழுது இருக்கணும், அவர் நல்ல காரியம் செஞ்சிருக்கணும், நீ செஞ்சது அவருக்கு எப்படி போகுது? அல்லாஹ் Quran ல கேட்கிறான், லஹாமா கசபத், அவர்கள் செஞ்சது அவர்களுக்கு கிடைக்கும், வலக்கும் மா கசப்தும், நீங்க செஞ்சது உங்களுக்கு கிடைக்கும். அதோட எல்லாம் நிப்பாட்டல, வலா துஸ்அலூன அம்மா கானு யாமலூன், அவங்க செஞ்சதை பத்தி உங்கள்ட்ட கேள்வி கேட்கப்படாது. அவங்க செஞ்சதுக்கான உங்களை எல்லாம் விசாரிப்பானா? ஏன் உங்க வாப்பா சொல்லுவேன்னு உங்களை கேட்பானா? இல்ல, நீ ஏன் சொல்லுவலன்னு கேட்பான். ஏன் உங்க வாப்பா நோன்பு வைக்கலன்னு நம்மளை கேட்பானா? இல்ல, அல்லாஹ் கேட்கவே மாட்டான். அவன் அவன் செஞ்சதுக்கு தான் அவனை விசாரிப்பானே தவிர யாரோ செஞ்சதுக்காக யாரையும் விசாரித்தல் என்பது இந்த மார்க்கத்தில் கிடையாது. இது அறிவுபூர்வமானதும் கூட. அது அல்லாஹ் திருமறையில இரண்டாவது அத்தியாயத்துல பக்ராவுல நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்லுகிறான். அதே மாதிரி அதே பக்ராவுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான் ரெண்டுல இருநூத்தி எண்பத்தி ஆறுல லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு லஹா மா கஸபத், அவன் செஞ்ச நன்மைதான் அவனுக்கு, வ அலைஹா மக்தஸபத், அவன் செஞ்ச தீமை அவனுக்கு. அழகா சொன்ன ஒரு மனுஷனுக்கு நன்மை தீமை வருவதாக இருந்தால் அவன் செஞ்ச நன்மை அவனுக்கு கிடைக்கும், அவன் செஞ்ச தீமை அவனுக்கு கிடைக்கும், வேற ஆள் கிடைக்காதுங்கிறான் அல்லாஹ். நம்ம செஞ்ச தீமை வேற ஆள் கிடைக்காது, நம்ம செஞ்ச நன்மை வேற ஆள் கிடைக்காது என்று சொல்லி தெல்ல தெளிவான வார்த்தையில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ஆறாவது சூறாவுல நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தக்ஸிபு குல்லு நப்சின் இல்லா அலைஹா, எந்த ஒரு ஆத்மாவும் தனக்காகத்தான் உழைத்துக் கொண்டிருக்கிறது, தனக்காகத்தான் பாடுபடுமே தவிர அடுத்த ஆளுக்காக பாடுபட இயலாது. வலா தசிரு வாசிரத்தின் விசிற உஹ்ரா, ஒருத்தருடைய சுமையை ஒருத்தர் சுமக்கவே மாட்டார். சும்மா இலா ரப்பிக்கும் மர்ஜுவுக்கும், பிறகு உங்கள் இறைவனிடத்தில் நீங்க திரும்புதல் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். இது மறுமை பத்தி தான் சொல்றான். இறைவனிடத்தில் திரும்புதல் இருக்குது என்ற வார்த்தையிலிருந்து இது என்ன அமலை பத்தி பேசுது? ஒரு மனிதன் செய்கிற நல்லது தீமைகள் இருக்கு பாருங்க, அதைத்தான் இது பேசுது. எப்படி பேசுது? வலா தக்ஸிபு குல்லு நப்சின் இல்ல அலைஹா, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் தனக்குத்தான் அவன் உழைத்துக் கொண்டிருக்கிறான், தனக்காகத்தான் பாடுபடுகிறான், அடுத்த ஆளுக்கு அவன் பாடுபட இயலாது. வலா தசிரு வாஜிரத்தும் விஸ்ர உஹ்ரா, ஒருவன் வந்து இன்னொருவனுடைய சுமையை சுமக்க முடியாது என்று தெளிவான வார்த்தைகளால் ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பதினேழாவது சூறாவுல பதினஞ்சாவது வசனத்திலையும் சொல்கிறான், வலா தசிரு வாஜிரத்தும் விஸ்ர உஹ்ரா, ஒருத்தர் சுமையை ஒருத்தர் சுமக்க முடியாது. இதே வாசகத்தை அல்லாஹ் அதையும் போட்டு சொல்கிறான். அதே மாதிரி முப்பத்தஞ்சாவது சூறாவுல பதினெட்டாவது வசனத்தில் சொல்கிறான், கொஞ்சம் விளக்கமா சொல்கிறான், வலா தசிரு வாஜிரத்தும் விஸ்ர உஹ்ரா, ஒருத்தன் சுமையை ஒருத்தன் சுமக்க இயலாது மறுமையில. ஒயின் தது முஸ்குலத்தினிலா ஹம்லிஹா லா யுஹ்மலு மின்ஹு ஷைஉன், மறுமையில வந்து ஒரு சுமையை சுமந்திருக்கிறவன் அந்த சுமையை இன்னொருத்தனைய சுமந்து கொள்ளுமாறு கோரிக்கை வைக்கப்பட்டால் அதை யாரும் வாங்க மாட்டாங்க. நம்ம மறுமையில் நின்றுகிட்டு இருக்கிறோம், பாவத்தை தூக்கிட்டு பாப்பா கூப்பிட்டு, பாப்பா ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு பாவம், ஒரு பத்து பர்சன்ட் நீங்க வாங்கிக்கிறங்க அப்படின்னு வாங்கிடுவாரா? வாங்க மாட்டாரு. அப்ப அந்த பாவ சுமையை சுமந்திருக்கக்கூடியவர்கள் வந்து அதை அடுத்தவன் வாங்கிக்கிறியான்னு கேட்டா அங்க வாங்க இயலாது, எல்லாரும் மறுத்துருவோம். அப்பனுக்கு மகன் மருத்துவம், மகனுக்கு அப்ப மருத்துவம், யாரும் யாருக்காகவும் வாங்க மாட்டார்கள். இப்படிங்கிற கருத்துப்பட முப்பத்தஞ்சாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து முப்பத்தி ஒன்பது ஏழுலையும் இதை சொல்லி காட்டுகிறான். ஐம்பத்தி மூணு முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறான். கொஞ்சம் விவரமா அல்லாஹ் சொல்றான். எப்படி? அல்லா தசிரு வாஜிரத்தும் விசுர உஹ்ரா, ஒருத்தன் சுமையை ஒருத்தன் சுமக்க முடியாது.
லைஸல் இன்சான் இல்லாமா, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் உழைத்ததை தவிர வேற எதுவும் அவனுக்கு இல்லை. அப்ப இந்த இவ்வளவு நமக்கு என்ன சொல்லுது? ஒரு மனுஷனுக்கு நன்மை கிடைக்க வேண்டுமானால் அவன் நம்ம மூத்தா போயிருவோம், நம்ம புள்ள என்னத்தையாவது பண்ணி நம்மளுக்கு சொர்க்கத்துக்கு போயிருவான்னு நினைச்சிடக்கூடாது. நம்ம நிறைய பேர் இப்படி நினைக்கிறோம். நிறைய பேர் இந்த அமல்கள் அலட்சியமா இருக்கிற காரணம் என்ன? அவங்களுக்கு மறுமையை பத்தி பயம்லாம் இல்லாம இல்ல, பயம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு குறுக்கு வழியை தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க. என்ன குறுக்கு வழி? இப்ப என்ன நம்ம அமல்கள் செய்யாம மண்டையப்பட்ட அப்ப என்ன நம்ம புள்ள யாராவது ஆச்சரத்தை கொண்டு வந்து Quran ஓதுனா சரியா போட்டு போகுது. நரகத்தினுடைய பயம்லாம் இல்லாம இல்ல, இல்லாம வார வாரம் தொழுவதுக்கு வர்றான், ஜும்மாவுக்கு ஏன் வர்றான், ரமலானுக்கு நோன்பு வைக்கிறான். அப்ப அவனுக்கு இரையச்சம் ஓரளவுக்கு இருக்கிறது. அவன் ஏன் அமல்கள் அலட்சியமா இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு ஒரு குறுக்கு வழியை சொல்லி கொடுத்துருக்காங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன குறுக்கு வழி? நீ பாட்டுக்கு எப்படி இருந்தாலும் நடந்துக்கப்பா, நீ செத்து போயிருவீல, உன் புள்ள பாத்தியா ஓதுவான்ல, அதுல உன்னை கொண்டு சேர்த்துருவான்ல. அப்ப இந்த இந்த மாதிரி ஒரு குறுக்கு வழி இருக்குது என்று சொல்லி கொடுத்த காரணத்தினால் தான் அவன் அமல் செய்ய மாட்டேங்கிறான். Islam என்ன பண்ணுது? நீ உன்னுடைய கட்டைக்கு நீ தான் தேடிக்கிறன்னு, நீ மறுமையில நீ வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் வாழுகிற காலத்திலேயே நமக்கு உரியது நம்ம சேர்த்து வச்சுட்டு போவோம், நம்ம புள்ள வந்து நம்மளை காப்பாற்றுவான்னு நினைக்க கூடாது என்பதுல உறுதியாக இருக்க வேண்டும். அதனால வந்து குறுக்கு வழி, யாசினை ஓதி சேர்க்கிறது, அதை ஓதி சேர்க்கிறது, வருஷ பாத்தியா ஓதி சேர்க்கிறது, மூணாம் பாத்தியா ஓதி சேர்க்கிறது, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நம்ம தான் அவர் யார் மூத்தா போனாரோ அவர் தான் உலகத்துல வாழும்போது ஒழுங்கா என்ன செஞ்சிருக்கணும், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை வந்து கடைபிடிச்சு நடந்திருக்க வேண்டும். அதே நேரத்துல ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. இதெல்லாம் பொதுவான ரூல். எந்த ஒரு பொதுவான ரூல் இருந்தாலும் அல்லாஹ்வோ ரசூலோ அந்த விதியை போட்டவங்களே அதுக்கு விலக்கு கொடுத்தாங்கன்னா அதை நம்ம தப்பு செய்ய இயலாது. இப்ப வருமான வரி எல்லாரும் கட்டணும்னு சொல்லுவான் அரசாங்கத்துல. கட்டிட்டு என்ன செய்வான்? இவங்களுக்கு சலுகை ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு, விவசாய வருமானத்துக்கு விவசாயிகளுக்கு வருமான வரி இல்ல அப்படிமா. அது என்ன எல்லாத்துக்கும் வருமானம் எனக்கு மட்டும் சொல்ல முடியுமா? ஒரு அரசாங்கத்துக்கு அந்த உரிமை இருக்கிறது. நீங்க அரசாங்கத்துக்கு வருமான வரி கட்டுறீங்கன்னு வைங்களேன், ஒரு வாத்தியார் சம்பளம் வாங்கினா கூட அவர் என்ன செய்யணும்? வருமான வரி கட்டணும். அவன் தான் ஒழுங்கா கட்டணும், புடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. மற்றவன் எல்லாம் கொடுத்ததான் அரசாங்கம் வாங்க இயலும். அரசு ஊழியர்கள்லாம் என்ன செய்வாங்க? கம்பல்சரியா அந்த சம்பளத்தை கொடுக்கும்போது அந்த வரியை சேர்த்து புடிச்சுக்கிட்டு மிச்சம் தான் கையில கிடைக்கும். அப்ப எல்லாத்தையும் வருமானம் வாங்குறான். ஆனா யாருக்கு வருமான வரி இல்ல? நீங்க ஒரு நெல்லு மூட்டை வரவு பத்து லட்சம் ரூபான்னு போட்டீங்கன்னா அதுக்கு வரி போட முடியாது. ஏன்? அது அக்ரிகல்ச்சருக்கு வந்து சலுகை, விவசாய வருமானத்துக்கு அதுக்கு சலுகையை கொடுத்து வச்சிருக்கோம் அரசாங்கத்துல. இந்த சலுகையை கொடுத்தவன் அவன் தான், வரியை போட்டவன் அவன் தான். கேட்க இயலுமா? அது என்ன அவனுக்கு இல்லை, இது என்ன இவனுக்கு இருக்குன்னு கேட்க இயலாது. அது மாதிரி அவன் சலுகை பணத்துக்கு எல்லா எல்லா வருமானத்துக்கும் வரி இருக்குது, விவசாய வருமானத்துக்கு வரி இல்லை அப்படின்னு சொல்வதற்கு ஒரு அரசாங்கத்துக்கு உரிமை இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒருத்தன் சுமைய ஒருத்தன் சுமை, அதே மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களேன், எல்லா மனுஷனும் ஒரு தாய் தந்தைக்கு பிறக்கிறான் அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்தா படைக்கிறோங்க அல்லாஹ். எல்லா மனிதனும் யாயு ஹன்னாசுன்னு கூப்பிட்டு, மனிதர்களே உங்களை எல்லாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கிறோம். அப்ப எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் அவனை அவன் உருவாவதற்கு ஒரு ஆண் ஒண்ணு வேணும், ஒரு பெண் ஒண்ணு வேணும். இது பொதுவான விதி. அந்த விதி அல்லாஹ் உடைக்கிறானா இல்லையா?
ஈசா நபி விஷயத்துல உடைக்கிறானா இல்லையா? அவருக்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து அவரை பிறக்க வைக்கல, ஒரு பெண்ணிலிருந்து தான் பிறக்க வைக்கிறான், ஒரு ஆண் அவருக்கு கிடையாது. அப்ப அந்த விதியை உண்டாக்குன ரபுல் ஆலமீனை என்ன பண்றான்? அந்த விதியை உடைக்கவும் செய்வான். இது வந்து அல்லாவுக்கு மட்டும் உள்ளது நினைக்க கூடாது, எல்லாருக்கும் உள்ளது.
Islam.
மார்சலா சேரா இருந்தா பணம் கட்டிட்டு சேரணுங்கிறோம். புதுசா Islam த்துக்கு வந்து என்ன பணம் கட்ட வேண்டியது இல்லைங்கிறோம். நீ தானே பணம் கட்ட சொன்ன, நீ என்ன வேணான்னு சொன்ன கேட்கலுமா? அந்த விதியில இது விதிவிலக்கு Islam த்துல வர்றவங்களுக்காக வேண்டி அது வந்து எக்ஸெப்ஷன் கொடுக்கறோமா இல்லையா? இப்படி வந்து இந்த விதிவிலக்குகளை வந்து சம்பந்தப்பட்டவர்கள் கொடுத்தார்களே ஆனால்.